தா. அமிர்தகுமார், மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர்கள் ஆசிரியர்கள் மற்றும் உள்ளாட்சி பணியாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு. எங்கள் தமிழ்நாடு அனைத்து அரசு அலுவலர் ஆசிரியர் உள்ளாட்சி பணியாளர் சங்க கூட்டமைப்பினுடைய 15 சங்கங்கள் உறுப்பினராக உள்ள மிகப்பெரிய கூட்டமைப்பு. இந்த கூட்டமைப்பு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சங்கங்கள் அதிக அளவில் உள்ள கூட்டமைப்பு. மேலும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசு ஆசிரியர் சங்கங்களில் அதிக உறுப்பினர்கள் கொண்ட கூட்டமைப்பாகும். எங்கள் கூட்டமைப்பின் சார்பில் நாங்கள் ஏற்கனவே போராட்ட நடவடிக்கை அறிவித்திருந்தோம். முதலமைச்சர் இன்று எங்களை அழைத்து பேசியிருக்கிறார்கள். நாங்கள் ஏற்கனவே கூறியவாறு பங்களிப்பு ஓய்வு திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை மற்றும் சரவணிப்பு சலுகை உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்கள் முதலமைச்சரிடம் ஏற்கனவே 2 முறை சந்தித்து மனு கொடுத்து பேசியிருக்கின்றோம். இன்று முதலமைச்சர் எங்களை அழைத்து பேசினார்கள். பேசியதன் அடிப்படையில் நாளை அரசு அலுவலகம் ஆசிரியர் நலன் சார்ந்த அறிவிப்புகள் நாளை வர இருக்கிறது. நிச்சயமாக உங்களது கோரிக்கைகளை நாங்கள் பரிசீலித்து ஏற்கனவே நாங்கள் கடந்த முறை சந்திக்கும் போது நீங்கள் விடுத்த கோரிக்கைகளை எல்லாம் முழுமையாக கேட்டறிந்திருக்கின்றோம். ஆகவே நாளை உங்களது கோரிக்கைகளை முழுமையாக அரசு அளிக்க இருக்கிறது, அறிவிப்பு செய்ய இருக்கிறது என்ற இனிப்பான செய்தியை தமிழ்நாட்டின் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் எங்களிடம் கூறியிருக்கின்றார்கள். ஆகவே நிச்சயமாக நாளை ஒரு நல்ல அறிவிப்பை தமிழ்நாடு அரசு வழங்கும் எனவும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அறிவிப்பார் என்றும் எங்களது கூட்டமைப்பு சார்பில் நெஞ்சார்ந்த நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
சார், உங்க டைம் பண்ண என்ன சார்? பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து அறிவிப்பு வரும்னு எதிர்பார்க்குறீங்களா?
பழைய ஓய்வு திட்டம் அறிவிப்பை நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அதே போல சரண் விடுப்பு சலுகையை நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். 17 மாத 21 மாத ஊதிய குழு நிலுவையை நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இதையெல்லாம் முதலமைச்சர் அறிவிப்பார் என்று நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம்.
நன்றி.
Thank you, thank you.